இதுதான் கல் உப்பு அப்படின்னு சொல்றது. இந்த கல் உப்பு தான் இப்போ நான் இப்போ கையில் எடுத்துக்க போறேன். ரெண்டு கையில எவ்வளோ கொள்ளளவு இருக்கோ அவ்வளோ எடுத்துக்கிட்டா போறோம். ரொம்ப பெருசாக நிறைய எடுத்துக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நான் தான் கோபாலகிருஷ்ணன். நியூடெல்லி மாங்கல்யத்துக்காக இந்த Salt therapy, ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில corona இருக்கிறதுனால எல்லாம் வெளியே போக முடியாத ஒரு சூழ்நிலைனால இந்த மாதிரி மல்டி ஸ்டோரி பில்டிங் இருக்கிறவங்களுக்கு indoor salt therapy, how to do the indoor salt therapy. Just take a handful of salt, that's it. இப்போ நீங்கள் வந்து ரெண்டு இதையும் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. Take it easy, ஒரு ஈஸி பொசிஷன் வந்துருங்க. இப்போ உங்கள் பால்கனிலேயே இந்த மாதிரி நான் வந்து இந்த இதை செட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து சாதாரணமாக ஒரு இது தாம்பாலம். வந்து இந்த தாம்பாளத்தில் பாருங்க, இந்த மாதிரி ஜஸ்ட் எர்த்திங் பண்ணுறதுக்காக இந்த இது கனெக்ஷன் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் பேட்டரி கடையிலலாம் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஜஸ்ட் இந்த மாதிரி எர்த்திங் பண்ணிடுங்க. இதை வந்து நான் அந்த எர்த், நம்ம இங்க இருக்கிற எர்த்திங், நம்ம காலில் இருக்கிற எர்த்திங் வெளியே போகணும் இல்லையா, அதுக்காக இந்த பைப்பு தண்ணி வரக்கூடிய பைப்பில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, ரெண்டு பக்கம் இதை எடுத்துக்கிட்டு நேராக இது மேலே ஏறி நின்னுடலாம், அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம நின்றுட்டு ஸ்டாண்ட் ஈஸியாக வந்துடுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து கண்டினியூ ஃபிஃப்டீன் மினிட்ஸ். அந்த உங்களுக்கு என்ன டிமாண்டோ, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணுமா, இல்லை உங்களுக்கு வேலை வந்து ப்ரொமோஷன் ஆகணுமா, ஜாப் இது ஆகணுமா, என்ன டிமாண்ட் வேணுமோ அந்த டிமாண்ட்லேயே ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி. ஸோ உங்கள் பால்கனிலேயே இந்த மாதிரி ஒரு செட்டப் வச்சுக்கலாம். வச்சுட்டு சிம்பிளாக பண்ணலாம். இதே வந்து நீங்கள் வந்து அந்த எர்த்திங் பிளேட் அப்படின்னு கிடைக்குது, அதோட நான் ஃபோட்டோலாம் போடுறேன் உங்களுக்கு. ஸோ அந்த எர்த்திங் பிளேட்ல நீங்கள் வச்சு அது கூட பண்ணலாம். இப்போ பார்த்துக்கோங்க. ஸோ சாதாரணமாக இப்படியே நின்றுட்டே இருந்தால் போகிறோம். இப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த இது வழியாக நம்ம கால் இது இது கொஞ்சம் உடம்பு சூடானதும் காலுக்கு போகும் நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம். நெகட்டிவ் எனர்ஜி இந்த எர்த்திங் வழியாக வெளியே போயிடும். இப்போ நம்ம அந்த ஃப்ரீ ஆகிடுவோம். ஸோ இவ்வளோதான். இதுதான் வந்து நம்ம Indoor Salt therapy அப்படிங்கிறது. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். ஸோ அதனால திரும்பி ஒரு தடவை சொல்றேன் பாருங்க. இந்த இது வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்க வீட்லயே வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா எலக்ட்ரிஷியன் சொன்னீங்கன்னா அவங்க வந்து கனெக்ட் பண்ணி கொடுப்பா. அப்படி அதே மாதிரி இதை வந்து இந்த தாம்பாளத்துல இது பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு பிளேட் இருந்ததுன்னா பிளேட் எந்த மெட்டல் பிளேட்டா இருந்தாலும் அதில் கனெக்ட் பண்ணிடுங்க. ஸோ இங்கிருந்து எர்த்திங் ஆகிடும். ஆனால் பட் பிளாஸ்டிக் இது இருக்கக்கூடாது, வாட்டர் வந்து பிளாஸ்டிக் இருக்கக்கூடாது, இது வந்து மெட்டல்ல இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இது எர்த்திங் ஆகிடும், அவ்வளவுதான். இப்போ இந்த இது முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு Salt therapy எல்லாம் முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இந்த இதை வந்து பாருங்க, இதை வந்து அப்படியே தலையை சுற்றுங்க. தலையை சுற்றிட்டு அப்படியே தூக்கி போட்டுருங்க. போட்டுட்டு கையாலம்பிடுங்க. அவ்வளோதான். ஜஸ்ட் டேப் ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கையாலம்பிடுங்க. ஸோ சிம்பிளான மெத்தட் தான், ரொம்ப இது இதுதான் வந்து நம்ம Indoor Salt therapy அப்படின்னு சொல்றது. மற்ற விஷயங்கள்லாம் நான் வந்து சொல்றேன். அதோட உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் வந்து நான் என்ன அடுத்த இது என்ன சொல்ல போறேன் அதையும் நான் உங்களுக்கு இப்போ சொல்றேன்.
நெக்ஸ்ட் வீக் நான் வந்து இதுதான் வந்து உங்களுக்கு சுர்மாக்கல். இந்த சுர்மாக்கல் பத்தி நான் சொல்ல போறேன். இது வந்து நார்த் சைட்ல கிடைக்கக்கூடிய சுர்மாக்கல். இது கலர் வேற மாதிரி இருக்கும் பாருங்க. உங்களுக்கு நார்த் சைட்ல இப்படிதான் ஒரு சுர்மாக்கல் இருக்கும். இது சவுத் சைட்ல, அதாவது இதுல அயன் மிக்ஸ் ஆயிருக்கும். நீங்க பார்க்கலாம் கலர் வந்து வேற கலரா இருக்கு. இது எப்படி வந்து உங்களுக்கு மைய ஆகும் அப்படின்னு இதை குழைச்சு குழைச்சு பூச பூச அது கருப்பு கலர் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அதுதான் இதோடைய பியூட்டி. இந்த கல்லெல்லாம் உங்களுக்கு ஹிமாலயன் ஹில்ஸ்ல ரொம்ப அற்புதமா சாயங்கால நேரத்துல அப்படியே ஒளிரக்கூடிய கற்கள். இது வந்து ஒளிரக்கூடிய கற்கள் இல்ல, வெறும் உள்வாங்கக்கூடிய கற்கள். இதை பத்தி நான் வந்து அடுத்த வாரம் அஞ்சனக்கல், அதாவது சுர்மாக்கள் பத்தி அடுத்த வாரம் சொல்றோம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த இதுல. இந்த வீடியோவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு பெல் பட்டன் அழுத்தி வச்சீங்கன்னா அடுத்த வீடியோ எல்லாம் போடும்போது உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். வணக்கம், நன்றி.